வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் அரசியல் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டம் திரும்பப் பெறப்படும் என காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருப்பதற்கு பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா கண்டனம் தெரிவித்துள்ளார். நடைபெறும் மக்களவைத் தேர்தல் மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான தேர்தல் மட்டுமல்ல, நாட்டை காப்பாற்றக்கூடியது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளையுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வர இருப்பதால் அரசியல் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அடங்கிய இந்த தொகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் அகோலா, அமராவதி உள்ளிட்ட தொகுதிகளில் பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா அக்கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ப சிதம்பரம் தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சாமானிய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த சட்டம் திரும்பப் பெறப்படும் என்று திரு சிதம்பரம் கூறியிருப்பது வேடிக்கையானது என திரு அமித் ஷா கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தமது சமூக வலைதள பதிவில் இந்த தேர்தல் ஆட்சியமைப்பதற்கான தேர்தல் மட்டுமல்ல, நாட்டை காப்பாற்றக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் என்று கூறியுள்ளார். இதற்கிடையே மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளின் வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான காலக்கெடு நேற்றுடன் நிறைவடைந்தது. அடுத்த மாதம் ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கான எஞ்சிய கட்ட வாக்குப்பதிவின் போது கோடை வெயிலின் தாக்கம் குறித்து உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கென சிறப்பு பணிக்குழு ஒன்றை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியுள்ளது. புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் நேற்று நடைபெற்ற ஆய்வின் போது இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நேற்று வழங்கி கௌரவித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு, பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருதுகளை அவர் வழங்கினார். மறைந்த சமூக கல்வியாளர் பிந்தேஸ்வர் பதக்கிற்கு பத்ம விபூஷன் விருது மறைவுக்கு பிந்தைய விருதாக வழங்கப்பட்டது. நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, பிரபல பின்னணி பாடகி திருமதி உஷா உதுப், சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் சீதாராம் ஜிண்டல், இதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் தேஜஸ் மதுசூதன் பட்டேல், முன்னாள் உத்தரப்பிரதேச ஆளுநர் திரு ராம் நாயக் ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டது. தமிழ் திரைப்பட நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது மறைவுக்கு பிந்தைய விருதாக வழங்கப்பட்டது.
மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. லட்சக்கணக்கானோர் பங்கேற்று கோவிந்தா முழக்கத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் நேரி கம்புடன் கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்க பல்லக்கில் அழகர் கோயிலிருந்து புறப்பட்ட கள்ளழகர் வழிநெடுகிலும் உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து மதுரை மூன்று மாவடி, தல்லாகுளம் ஆகிய பகுதிகளில் கள்ளழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவையும், நேற்று இரவு தல்லாகுளத்தில் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் திருமஞ்சனமும் நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று காலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை ஏற்றுக்கொண்டு தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் தல்லாகுளம் கருப்பணசாமி சன்னதி முன்பு வெட்டிவேர் மற்றும் ஆயிரம் பொன் சப்பரங்களில் எழுந்தருளியதைத் தொடர்ந்து பக்தர்கள் புடைசூழ கோவிந்தா கோஷம் விண்ணை முட்ட வைகை கரை வந்தடைந்தார். அங்கு கள்ளழகரை வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்க தங்க குதிரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா நிகழ்ச்சியை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த பக்தர்கள் நேற்று இரவு முதலே தல்லாகுளம் முதல் வைகை ஆறு வரை திரண்டிருந்தனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
கோடை விடுமுறையில் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை நடத்தக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. பொதுத் தேர்வுகள் இன்றுடன் நிறைவடையவுள்ள நிலையில் கோடை விடுமுறை தொடங்குவதால் சிறப்பு வகுப்புகள் நடத்துவதற்கு சில பள்ளிகள் திட்டமிட்டிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பள்ளிக்கல்வித்துறை சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. சிறப்பு வகுப்புகளுக்கு மாணவர்களை வரச் சொல்வதால் அவர்களுக்கு உளவியல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுவதாக புகார்கள் வந்துள்ளதால் விடுமுறை நாட்களில் அதுபோன்ற வகுப்புகளை நடத்தக்கூடாது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, எங்களது மாநில மற்றும் ஆகாஷவாணி செய்தி அறிக்கைகள் ஒலி வடிவில் வாட்ஸ்அப்பிலும் வழங்கப்படுகிறது. இதை தவிர முக்கிய செய்திகள் அனைத்துமே ஒருவரி செய்திகளாக உங்கள் கைபேசிக்கு வந்து சேரும். இந்த வசதியை பெற விரும்புவோர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு ஏழு மூன்று என்ற எண்ணிற்கு தங்களது விருப்பத்தை பதிவு செய்ய வேண்டும். வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். எங்களது இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
முல்லை பெரியாறு அணைப்பகுதியில் வாகனங்களை நிறுத்துவது தொடர்பான வழக்கில் இந்திய கணக்கெடுப்பு அமைப்பு அளித்துள்ள அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. அணைப்பகுதியில் மிகப்பெரிய வாகன நிறுத்த மையம் அமைக்க கேரள வனத்துறை முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது வாகன நிறுத்த மையம் அமைக்கும் பகுதி தமிழக அரசுக்கு குத்தகைக்கு விடப்பட்ட இடத்தில் இல்லை என இந்திய கணக்கெடுப்பு அமைப்பு தெரிவித்திருந்தது. ஆனால் அந்த அமைப்பின் அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பதிலளிக்குமாறு கேரள அரசுக்கு நான்கு வார அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் விசாரணையை ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் வங்கி ஆவணங்களை பெற்றுக் கொள்வதற்காக முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி திரு செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கில் மீண்டும் வாதிட அனுமதிக்க கோரி திரு செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்றுக்கொண்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். வங்கி ஆவணங்களில் மாற்றம் இருப்பதால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களை வழங்க வேண்டும் என கோரியிருந்த நிலையில் திரு செந்தில் பாலாஜி நேற்று அவற்றை பெற்றுக் கொண்டார். நாட்டின் கிழக்கு பகுதி உட்பட பல்வேறு மாநிலங்களிலும் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்ப அலைகள் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கர்நாடகத்தின் உட்பகுதிகள், ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் அனல் காற்றின் தாக்கம் அதிகரிக்கும் என்றும் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என்றும் சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கடலோரப் பகுதிகள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் வானிலை மையத்தினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். தைவான் நாட்டில் நேற்றிரவு அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானது. இஸ்ரேல் நாட்டின் ராணுவ உளவுத்துறை தலைவர் மேஜர் ஜெனரல் அஹௌரான் ஹல்வியா தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். வடகொரியா பல்வேறு சிறிய ரக ஏவுகணைகளை ஏவி சோதனையில் ஈடுபட்டதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வரும் பணி பாராட்டுதலுக்குரியது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மணிப்பூர் மக்களவைத் தொகுதியில் பதினோரு வாக்குச்சாவடிகளில் நேற்று மறு வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்தது. அருணாச்சல பிரதேசத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவின் போது வன்முறை நிகழ்ந்த எட்டு வாக்குச்சாவடிகளில் நாளை மறுவாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர் பணி நியமனங்களை ரத்து செய்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் ஷெட்யூல்டு வகுப்பு மாணவர்களுக்கான தொழில் வேலைவாய்ப்பு அதிகமுள்ள படிப்புகளை வழங்கும் கல்வி நிறுவனங்கள் குறித்த வழிகாட்டுதல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. ஜெய்ப்பூரில் நேற்றிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தொன்பது ரன் எடுத்தது. அந்த அணியின் திலக் வர்மா அதிகபட்சமாக அறுபத்தைந்து ரன் எடுத்தார். நெஹல் வதேரா நாற்பத்தி ஒன்பது ரன் சேர்த்தார். நூற்று எண்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து நூற்று எண்பத்தி மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்று நான்கு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார்.
இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள எண்பத்தொன்பது தொகுதிகளில் அரசியல் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டம் திரும்பப் பெறப்படும் என காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருப்பதற்கு பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா கண்டனம் தெரிவித்துள்ளார். நடைபெறும் மக்களவைத் தேர்தல் மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான தேர்தல் மட்டுமல்ல, நாட்டை காப்பாற்றக்கூடியது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்று இறங்கும் வைபவம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.